ஆண்டவரை தவிர தாய் தந்தையரையோ குருவையோ பிறந்த நாட்டையோ இந்த மண்ணையோ இல்லை மெக்கா மதீனாவையோ எந்த மண்ணையும் ஒரு இஸ்லாமியர் என்பவர் வணங்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கே என்று உங்களுடைய மார்க்கம் சொல்வதை நான் படித்திருக்கின்றேன். என்னுடைய பெயர் ஆவர்ணா பாலகிருஷ்ணன், செஞ்சை, ஓய்வு பெற்ற அஞ்சல் ஊழியர். அதாவது இறைவன் தான் எல்லாவற்றிற்கும், அவனை ஒருவனை தவிர யாரையும் வணங்குவதில்லை என்று நீங்கள் சொன்ன காரணத்தினாலே அன்று முகலாய சாம்ராஜ்யத்தில் தந்தையை கொன்றுவிட்டு தனையன் பதவிக்கு வருவது, சகோதரனை கொல்வது, ஆகவே ஒரு மனிதாபிமானம் இல்லாத முறையிலே அவர்கள் கொலை செய்தார்கள் என்று வரலாற்றை சொன்னால் நீங்கள் சொல்கிறீர்கள் அவர்களெல்லாம் இஸ்லாம் அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இருந்தவர்கள் அல்ல, அவர்களெல்லாம் உண்மையானவர்கள் அல்ல. ஆகவே அதை பற்றி நீங்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டாம், அவர்கள் அந்த வழி வந்தவர்கள் அல்ல, நல்ல வழியை பின்பற்றியவர்கள் அல்ல என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இன்று இந்த நாட்டிலே நாம் இருவரும் சகோதரராக, நான் இந்து பார்ப்பன வகுப்பைச் சேர்ந்தவன், நாம் இருவரும் அன்பாக பழகி கொண்டிருக்கிறோம். எதிர்பாராத விதமாக கோயமுத்தூரிலே குண்டு வெடித்து இன்று தனி நீதிமன்றத்திலே வழக்கு வந்து கொண்டிருக்கிறது. நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், அன்று மன்னராட்சியிலே அப்படி நடந்தது, இன்று மக்களாட்சியிலே இப்படி நடக்கிறதே, அதற்கு உங்கள் மார்க்கம் அல்லாஹ் இறைவனை தவிர யாரும் கடவுள் இல்லை என்று சொன்ன காரணத்தினாலே இந்த தாய் தந்தையரை அன்றுக்கு கொன்றார்கள், இன்றும் சகோதரர்களை கொல்லுகிறார்களே, தனி நீதிமன்றத்தில் இருக்கிறார்களே, இவர்களும் இந்த கஜினி முகமது லிஸ்டிலே சேர்க்க போகிறீர்களா? இல்லை இவர்கள் உண்மையானவர்களா, வீரர்களா, தியாகிகளா? நாளை நாம் உயிரோடு இருந்தால் சந்தித்துக் கொள்ளலாமே. நான் இன்று உன்னை திட்டின் உங்களை திட்டினாலும் தெரியாமல் செய்து விட்டேன் என்று ஒரு பத்து நாளைக்கு பிறகு உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு வருமே. ஏதோ ஏதோ ஒருவன் எந்த முட்டாளோ அல்லது மூர்க்கனோ பைத்தியக்காரனோ மூளை பிறண்டவனோ உங்களை ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டான் என்பதற்காக என்னை போன்ற அப்பயா அப்பயாவிகளையும் குண்டு வைத்துக் கொள்ள வேண்டுமா? அங்கே உள்ளவர்கள் வீரர்களா, தியாகிகளா? இதற்கு காரணம் உங்கள் மார்க்கமா? அந்த மார்க்கம் அன்று சொல்லியிருக்கிறது அல்லவா, யாரையும் வணங்க மாட்டோம், யாரையும் தெய்வம், நாங்கள் தெய்வம் என்று சொல்லுகிறோம், அதனாலே தந்தையை பார்த்து பயப்படுகிறோம், பணிந்து நடக்கிறோம். உங்களுடைய மார்க்கம் தந்தையை வெட்டினாலும் பரவாயில்லை, தெய்வம் என்று சொல்லவில்லை. ஆகவே மண்ணைத்தான் ஆதரிக்கிறோம், மண்ணையும் வணங்க மாட்டோம், யாரையும் வணங்க மாட்டோம் என்று சொல்வது குழப்பமாக இருக்கிறது. அந்த குழப்பத்தை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். இந்த தனி நீதிமன்றத்தில் வழக்கில் உள்ளவர்கள் வீரர்களா, தியாகிகளா, துரோகிகளா, உங்கள் தீன் மார்க்கத்துக்கு உட்பட்டவரா? விளக்கம் தேவை.
ஐயா பேர் என்ன சொன்னீங்க? சரி, ரொம்ப அழகான ஒரு கேள்வி தான், தேவையான ஒரு கேள்வி.
மைக்கு கொடுமா, மைக்கு கே கேமரா.
ஹலோ, என் பெயர் ஆவண்ணா பாலகிருஷ்ணன், செஞ்சையிலே இருக்கின்றேன், காரைக்குடியில் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய சகோதரர் செய்யது என்பவர் தான் என் கல்யாண வேலை முழுவதும் பார்த்தார்.
சரி சரி,
இஸ்லாமிய நண்பர்களுக்கு நான் விரோதி அல்ல.
இல்லை இல்லை அதெல்லாம்
ஆகவே நான் வந்து என்னுடைய கல்யாண வேலை பார்த்தவர் செய்யது எது எனக்கு பயந்த நிலையில் தான் இந்த கேள்வியை கேட்டேன், தைரியமாகவும் கேட்டேன்.
சரி சரி சரி. அதாவது நீங்கள் கேட்குறதுல நாங்கள் சந்தோஷம்தான் படுவோம். ஏன்னு கேளுங்களேன், உங்களுடைய கேள்வி அல்ல அது, பல பேருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. உங்கள் உள்ளத்தில் உள்ள கேள்வி நீங்கள் கேட்கல, இது நிறைய பேருடைய உள்ளத்தில் வந்து இப்படி ஒரு கேள்வி இருக்குது, இஸ்லாம் இதெல்லாம் ஆதரிக்குதோ, முஸ்லீம்களை சப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு. இதில் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. முதலாவது, இந்த குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது, நிகழ்ந்த உடனே முஸ்லீம்களுக்கு என்று நாட்டில் ஏராளமான இயக்கங்கள் இருக்குது, அரசியல் கட்சி இருக்குது, சமுதாய இயக்கங்கள் இருக்குது, ஜமாத்துகள் இருக்குது. யாராவது ஒரு இயக்கம் ஒரு ஜமாத்து இந்த செயலை ஆதரித்து ஒரு அறிக்கை விட்டாங்களான்னா இடல. குரான்ல இதுக்கு என்ன இருக்கு, நபி என்ன சொன்னாங்க, ரெண்டாவது வர்றேன். முஸ்லீம் லீக் இதை ஆதரிச்சிச்சா? இல்லை. முஸ்லீம் லீக்கில் ஒரு ஏழு எட்டு முஸ்லீம் லீக் இருக்குதே, எந்த பிரிவாவது ஆதரிச்சிச்சா? இல்லை. தேசிய லீக்கு, அதில் ஒரு ஏழு எட்டு தேசிய லீக்கு, அவங்க ஆதரிச்சாங்களா? அவங்க ஆதரிக்கலை. அல்லது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஆதரிச்சாங்களா? ஆதரிக்கலை. அல்லது இஸ்லாத்திலேயே வந்து பல ஜமாத்துகள், பல தப்லீக்கு, தரீக்கான்னு என்னமோ பல இயக்கங்கள் இருக்குது. இதில் யாரும் இவங்களை சப்போர்ட் பண்ணவே இல்லை. எல்லாம் சப்போர்ட் பண்ணலைங்கிற மட்டும் இல்லை, எல்லாரும் பகிரங்கமாக வெளிப்படையாக கண்டித்தார்கள். நாங்களும் கண்டித்தோம், பொது மேடைகளில் கண்டித்தோம், இது மாதிரி நடத்தப்படுகிற எல்லா கூட்டங்கள்லையும் கண்டித்தோம், நாங்கள் நடத்துகிற பத்திரிகைகள்ல எல்லாம் நாங்கள் கண்டித்து எழுதினோம். அவ்வளோ கடுமையாக இது ஒரு பைத்தியக்காரர்களுடைய வேலை, இது ஒரு முஸ்லீம் செய்கிற வேலை இல்லை. இப்போ கூட என்ன பண்ணோம், பிற மத தெய்வங்களை நீங்கள் திட்டாதீர்கள்னு குர்ஆன் சொல்லுது, அதை எடுத்து நம்ம காட்டுறோம். இதை எந்த ஒரு கட்டத்திலையும் மனிதாபிமானம் உள்ள எவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், முஸ்லீம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்னா, நபிகள் நாயகம் அவங்க காலத்தில் நிறைய போர்கள் நடந்துச்சு, சண்டை. சண்டை எதுக்கு நடக்கும்னா, அங்கேருந்து படை எடுத்து வருவான், ஊரை அழிக்கிறதுக்கு வருவான், மக்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி படை நடத்தி போக வேண்டிய வரும். அது தப்பு கிடையாது. எல்லா நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களும் நாட்டை காப்பாற்ற ஆகணும். முகமது நபி ஆன்மீக தலைவரோடு ஆட்சி தலைவராகவும் இருந்தார். அவர் மத தலைவராக மட்டுமில்லை, அவர் ஒரு நாட்டுக்கும் அதிபதியாக இருந்தார். அந்த அடிப்படையில் பல நாடுகளோட யுத்தங்கள் நடந்துச்சு, சண்டை நடந்துச்சு. இந்தியா பாகிஸ்தானுக்கு நடக்கலையா? அது மாதிரி நிறைய நடந்துச்சு. அந்த யுத்தத்தை தவிர, களத்தில் வரும்போது ஃபைட் பண்ணார அதை தவிர, அதே மதீனாவில் அதே அரபு நாட்டில் முஸ்லீம் அல்லாத மக்கள் வாழ்ந்தாங்க. அவர்களுடைய சண்டைக்கு போகலை.
அவர்களுடைய உரிமையை பறிக்கலை, அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லலை, அவர்களை பகைத்து கொள்ளுமாறு குர்ஆன் கூறவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் குர்ஆனுடைய வசனத்தை வாசிக்கிறேன். லா எஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தாதிலு, குர்ஆனுடைய டெக்ஸ்ட். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சமுதாயம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா கூட அவர்களுக்கு நீதி வழங்குவதிலிருந்து நீங்கள் விலகிவிட வேண்டாம். நமக்கு பிடிக்காவிட்டா கூட அவன் பக்கம் நியாயம் இருந்தால் அதைத்தான் பேசணுமா, நம்ம ஆளு நியாயம் பேசக்கூடாதான். ஒரு அப்துல் காதர் ராமசாமி அடிச்சுக்கிட்டாரு, நியாயம் ராமசாமி பக்கம், நான் முஸ்லீமாக இருந்தால் ராமசாமி பக்கம் நிற்கணும், நியாயத்தின் பக்கம் நிற்கணும், சாதியின் பக்கம் நிற்கக்கூடாது, சமுதாயத்தின் பக்கம் நிற்கக்கூடாது, அக்கிரமத்தின் பக்கம் நிற்கக்கூடாது. நபிகள் நாயகத்திட்ட ஒரு யூதரும் முஸ்லீமும் வர்றாங்க வழக்கு கொண்டுட்டு, நியாயம் யூதர்கிட்ட இருக்குது, அந்த முஸ்லீம்கிட்ட இல்லை. நபிகள் நாயகம் யூதருக்கு பேசினாங்களே தவிர முஸ்லீமுக்கு பேசல. நீ செஞ்சது தப்பு, அவர் பக்கம் நியாயம் இருக்குது. இதுதான் ஒரு முஸ்லீமுக்கு நபிகள் நாயகம் கற்றுத்தந்தது. அந்த போர்க்களம் நடத்தினாங்கன்னு சொன்னேனே, அந்த போர்க்களங்கள்ல கூட போர்க்களத்துக்கு எந்த நெறியும் கிடையாது, உங்களுக்கு தெரியும். போருக்கு தர்மம்லாம் கிடையாதுங்க. போரில் என்ன செய்யலாம், கொல்லலாம், சூறையாடலாம், கொள்ளையடிக்கலாம், ஒரு நாட்டு சொத்தை அள்ளிக்கிட்டு ஓடலாம். போர் நிலா தானே. போர்னா கை குலுக்கி இருக்கா போர் செய்வான்? போர்னு சொன்னால ஜெயிச்சவன் தோத்தவனை என்ன வேண்டாலும் பண்ணலாம். யானையை விட்டு கலக்குனாங்க, விளை பொருளை அழிச்சாங்க. கடந்த காலத்து சங்க காலத்து இலக்கியங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா எதிரி நாட்டில் போய் யானையை விட்டு கலக்கிறது, குடி தண்ணீர் நாசமாக்குறது, பயிர்களை அரி அழிக்கிறது, அந்த பெண்களை எல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடுறது போகப்பொருளை நினச்சிக்கிட்டு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் நடந்த ஒரு காலகட்டத்தில் தான் நபிகள் நாயகம் வாழ்றாரு. நாகரிகமான சமுதாயத்தில் வாழலை. அவர் சொல்றாரு, போர்க்களத்தில் வரும் பொழுது கூட பெண்களை நீங்கள் கொல்லக்கூடாது. சண்டைக்கு வந்தா கூட, யுத்தத்தில் கொண்டாந்து நிப்பாட்டி இருந்தா கூட பெண்களை நீங்கள் கொல்லக்கூடாது. போர்க்களத்தில் கூட சிறுவர்களை கொல்லக்கூடாது. போர்க்களத்தில் கூட மத குருமார்களை கொல்லக்கூடாது. பாதிரியார்களை சாமியார்களை கொண்டாந்தா அவங்கள கொல்லக்கூடாது. போர்க்களத்தில் கூட இப்படி ஒரு புது நெறி அப்படி வகுத்தவர் நபிகள் நாயகம். இவர்கள் கோயமுத்தூர்ல என்ன நடந்துச்சு? ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற பெண்கள், நர்ஸுகள், பிரயாணத்தில் பஸ் பஸ்ஸுக்கு ரயிலுக்கும் போனவன், டிக்கெட் எடுக்க போனவன், ஒன்றும் தெரியாத அப்பாவி, எந்த ஒரு பாவமும் அறியாதவன், அவர்களை எல்லாம் இவங்க குண்டு வச்சு கொல்றதை இஸ்லாம் ஆதரிக்குமா? முஸ்லீம் சமுதாயம் ஆதரிக்குமா? அதை ஆதரிக்கலைங்கிற காரணத்தினால தான் எங்களுக்கு பாதுகாப்பு போலீஸில் பாருங்க கூடவே ஆள் போட்டு வச்சுக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? இதை கண்டிக்கிறதுனால அவங்க எங்களையும் கொல்லுவாங்களாம். யாரு? எங்க சமுதாயத்தில் உள்ள இவங்கள இருந்து எங்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி கவர்மெண்ட் எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு அப்படி கண்டிக்கிறோம். கிறுக்கன், மார்க்கத்தை அறியாதவன், அறியாமையில் இருக்கிறவங்க, மூடர்கள், கோழைகள், என்ன வேணாலும் சொல்லிக்கிறங்க. அதைத்தான் நாங்கள் இவ்வளோ காலமாக சொல்லிக்கிட்டு வர்றோம். அதே நேரத்தில் ஒரு உண்மையை நியாயப்படுத்துறதுக்கு சொல்லலை, ஒரு உண்மையை உங்களுக்கு சுட்டி காட்ட நான் கடமைப்படுறேன். இந்த குண்டு வெடிப்பு இருக்குல்ல, அதை அரசாங்கம் நினைத்தால் தவிர்த்திருக்க முடியும். அரசாங்கம் நினைத்து, அரசாங்கம் தான் காரணம். என்ன காரணம்? பிப்ரவரியில் வந்து குண்டு வெடிக்குது. தொண்ணூத்தாறு பிப்ரவரியா தொண்ணூற்றி ஏழு பிப்ரவரியில் குண்டு வெடிக்குது. அதுக்கு முந்தின வருஷம் நவம்பரில் ஒரு கலவரம் நடக்குது. மூணு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி அதே கோயம்புத்தூர் ஒரு கலவரம். தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி, தொண்ணூற்றி ஏழு நவம்பர். சரி, தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரியில் வந்து ரெண்டாம் தேதி குண்டு வெடிக்குது. தொண்ணூற்றி ஏழு நவம்பர் முப்பதாம் தேதி அங்கே ஒரு போலீஸ்காரர் செல்வராஜுங்கிறவரை ஒரு ஒரு கூட்டம் கொல்லுது. இவங்க தான் கூட்டம், வேற கூட்டம் இல்லை, வானத்தில் வந்து இவங்க தான். இவங்களை பிடிச்சி என்ன வேணாலும் பண்ணலாம், தூக்கு தண்டனை கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இவங்க இந்த மூணு பேர் கொலை செஞ்சதுக்காக வேண்டி டோட்டலாக எல்லாமே ஒன்றா இறங்கி போலீஸில் இருந்து எல்லாரும் சேர்ந்து இறங்கி பத்தொம்போது முஸ்லீம்கள் அன்னைக்கு கொல்லப்படுறாங்க. நூற்றி இருபது பேர் ஊனமாக்கப்பட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இப்படி இருந்திருக்காங்க, கை கால் இல்லாமல். இது நடக்குது. சரி, போலீஸும் உடந்த ஒரு போலீஸ்காரரை கொண்டு பழி தீர்க்கிறங்கிற பேரில் சம்மந்தப்பட்டவனை பழி தீர்க்காம என்ன செஞ்சாங்கன்னா அப்பாவே பழி வாங்கினாங்க. சம்மந்தப்பட்டவனை தேடி பிடிச்சி கொண்டா கூட யாரும் கேட்க மாட்டாங்க. போனவன் வந்தவன் பதிமூணு வயசு பாலகன் உள்பட பதிமூணு வயசு பாலகன் உள்பட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு அம்மா உள்பட அந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சாங்க, தாக்குதலுக்கு ஆளானாங்க. அநியாயமா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான சொத்துக்கள் தீ வைக்கப்பட்டு சூறையாடப்பட்டுச்சு, சூறையாடப்பட்டு தீ வைக்கப்பட்டுச்சு. இது நடந்துச்சு. இது நடந்ததுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்குங்கள்னு சொல்லி கவர்மெண்ட்ல வற்புறுத்தணும். நடவடிக்கை எடுத்திருந்தால், குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருந்தால், சம்பந்தப்பட்டவர்கள் மீது இந்த அரசாங்கம் வந்து ஒழுங்கான ஒரு சிபிஐ விசாரணைக்கு போட்டிருந்தா கூட இந்த கிறுக்கணுங்களால் அப்படி ஒரு நூறு பேரை திரட்ட முடியாது. பத்து பேர் இருந்தவன் நூறு பேரை எதை வச்சு ஆகுனா, பார்த்தீங்களா நம்மளை கொண்டுட்டாங்க, விடக்கூடாது, பத்தொன்பது பேர் பத்தொன்பது பேர் இப்படி சொல்லி ஆள் திரட்டுறதுக்கு காரணமாக இருந்தது கவர்மெண்டுடைய கையாளாகத்தனம். அதுக்கு ஒரு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து முடிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் இவங்க வந்து இப்படி ஒரு கூட்டத்தை உண்டாக்கி இருக்க முடியாது. இப்படி ஒரு காரிய காரியம் நான் நியாயம்னு சொல்லலை, அதை ஒரு கட்டத்தில் ஆதரிக்க முடியாது. ஆனால் கவர்மெண்ட் தன்னுடைய வேலையை எப்பவும் செய்யணும். இப்போ தனி நீதிமன்றம் போட்டு விசாரிக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு அதுக்கு தனி நீதிமன்றம் இன்னும் போடலை. அப்போ கவர்மெண்ட்ல வந்து அந்த மாதிரி பத்தொன்பது பேரை கொன்றது யார், சூறையாடினது யார், அது காரணகர்த்தா யாருன்னு சொல்லி ஒழுங்கா வழக்கு பதிவு செஞ்சிருந்தா இந்த காரியத்தை எவனும் ஆதரிச்சிருக்க மாட்டான். நூற்றி எண்பது பேர் இந்த குற்றத்தில் சேர்க்கப்பட்டவங்க. நூற்றி எண்பத்தெட்டு பேரா? எத்தனை பார்க்கற பார்க்கர் எண்பத்தி ஏழா? நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இன்னைக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க எவ்வளோ பேர் இருந்தாங்க தெரியுமா? அப்போ பத்து பேர் தான் இருந்தாங்க. பத்து பேர் இருந்தவனை நூற்றி எண்பத்தி ஏழு பேர் ஆதரவாளரை ஆக்குனது எது தெரியுமா? இந்த நிகழ்ச்சி. பத்தியா, உங்க அண்ணனை கொண்டு விட்டான்ல, உன் தம்பியை கொண்டு விட்டாங்கல்ல, அதுக்கு நியாயம் கிடைக்கல, இல்லை உன் மாமனை கொண்டான்ல, உன் மச்சானை கொண்டான்ல, இப்படி சொல்லி சொல்லியே ஒரு நூற்றி எண்பத்தி ஏழு பேரை திரட்டுறது. பத்து பேராக இருந்ததை நூற்றி எண்பத்தி ஏழு ஆக்குனது காரணம் என்ன?
அரசாங்கத்தினுடைய கையாளாகத்தனம், நடவடிக்கை எடுக்காதத்தனம் என்னன்னு போர் கேர்லெஸ்ஸாக விட்டது. கவர்மெண்ட் நினைச்சால் இதை நூறு சதவீதம் தடுத்திருக்க முடியும். ஒரு சின்ன விசாரணை சிபிஐ எது நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது இப்படி மக்களை அவன் திருப்ப முடியாது, திருப்பிட்டான். ஒரு பக்கத்து நம்ம பக்கத்தில் பாதிப்பு இருக்குன்னு வைங்களேங்க, நம்மளை கூட தீவிரவாதி ஆக்கி போடலாம். உங்கள் சைடில் ஒரு பாதிப்பு இருக்குன்னு வைங்க, உங்களை தீவிரவாதி ஆக்கி ஈஸியாக ஆக்கிட முடியும். அப்போ நியாயம் வழங்காததுனால அது நடந்துச்சு. ஆனால் அது காட்டு மிராண்டித்தனம். அதுக்காக கூட அவன் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, கவர்மெண்ட் தான் எடுக்கணும். திருடுனா கையை வெட்டுன்னு இஸ்லாம் சொன்னா நானா வெட்ட முடியும்? கவர்மெண்ட் செய்யணும் அதை. அதான் அதில் உள்ள விஷயம். நம்ம ஆதரிக்கணும்.